Hi hello welcome back to our channel A P M family. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலில் வந்து பஞ்சப்பிரகார திருவிழாவுடைய முதல் நாள், அதாவது சண்டே நேற்று தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அம்மன் வந்து வெள்ளி கேடயத்தில் வந்து இந்த அலங்காரத்தில், சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுத்துருக்காங்க. அம்மனுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். உங்களுக்கான தரிசனத்துக்காக இந்த வீடியோவை
I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up. I don't
தரும் குங்குமம் தான் மங்கையர்க்கு காவல் தரும்.
இந்த ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு முன்னாடி என்னோடய சிஸ்டர் வீட்டில் தீப ஒளியில் வாராகி அம்மன் தெரியுறாங்க அப்படின்னு சொல்லி ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்புனாங்க. ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தெரியுதுன்னு என் சிஸ்டர் எடுத்து அனுப்புகிறது தான். ஆனால் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எடுத்து அனுப்பும் போது அந்த தீப ஒளியை ஜூம் பண்ணி பார்க்குறேன். இது பாருங்கள், உங்களுக்கே உருவம் தெரியுதா, முகத்தோட அந்த வடிவம் தெரியுதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இவர் வந்து என்னுடைய அப்பா. இறந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. அவர் வந்து எப்போவுமே எங்கள் கூட தான் இருக்கார் அப்படின்னு நாங்கள் எல்லாருமே பேசிப்போம். எங்கள் அக்கா, தங்கச்சி, அண்ணன் எல்லாருமே பேசிக்குவோம். அம்மாலாம் எப்போவுமே எங்கள் கூட இருக்காங்க, எங்கள் கூட இருக்காங்க, அப்பா நம்ம கூட தான் இருக்குப்ல இருக்குப்ல சொல்லி நாங்கள் பேசிப்போம். ஆனால் தீபத்தில் தெரிகிறது வந்து நம்பவே முடியல. உங்களுக்கு இது தெரியுதா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெத்தி ஏறு நெத்தி, கண், மூக்கு, மீசை, வாய், அந்த ஃபுல்லாகவே பாருங்கள். காது ஒரு சைடு காது அப்படி தெரியுது. இந்த உருவம் வந்து உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஜூம் பண்ணி பார்த்து ஷாக் ஆகிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்ச்சியாக வெளியில் போயிருந்தோம். அன்னைக்கு வந்து யானை இருந்துச்சு. ஸ்ரீரங்கம் ஆண்டாள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் அவங்க. ஸோ அந்த ஆண்டாளை பார்த்தோன்னே ஏதாவது ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிவிட்டு வாழைப்பழம் வாங்கலான்னு பார்த்தா ஆண்டாளுக்கு வாழைப்பழம் இப்போ கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பாகன், யானையோட பாகன். அப்புறம் நாங்கள் கரும்பு வாங்கி கொடுத்து சாப்பிட்ற அழகை ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்புனோம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பட்ரோஸ் செடி துளுக்கவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு நாள் எதேர்ச்சியாக பார்த்தா துளுத்துருக்கு. அந்த பச்சை வந்து ஃபுல்லாக செடியில் நீளமாக வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து மீதி இலைகளெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுறலாம், அப்போ இன்னும் நிறைய இடத்துல துளிர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு கிளைகள்லாம் கட் பண்ணேன். அதுக்கப்புறம் இந்த இதில் பார்த்தீங்கன்னா ரோஜா செடியில் இங்கே ஒரு ரெட் ரோஸ் இருந்தது.
இந்த ரோஸ் வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக மலரட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த செடியிலையும் ஒரு நிறைய துளிர்கள் வர ஆரம்பித்ததையும் நான் பார்த்தேன். அதனால் எல்லாமே கட் பண்ணி க்ளீன் பண்ணி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீன் தான் பண்ணினேன். இதில் பார்த்தீங்கன்னா துளிர் வந்திருக்குது, உங்களுக்கு தெரியுதா? மூணு இடத்துல வந்து இந்த செடியில் வந்து துளிர், புது துளிர் இந்த ஒரே இடத்துல வந்திருக்கு. இந்த எல்லோ செடியில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் ஒரு ரெண்டு ரோஸ் இருந்தது. நான் கட் பண்ணும்போது தெரியாமல் ஒரு ரோஸை மட்டும் கட் பண்ணி விட்டுட்டேன். அதனால் மூணு ரோஸையுமே கட் பண்ணி வீட்டுக்குள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இடத்துல இருக்க இலைகளெல்லாம் நான் கட் பண்ணி தொட்டிலேயே தான் நான் போட்டுருவேன். குப்பை தொட்டியில் போட மாட்டேன். அந்த செடியோட தொட்டிகள்லையே இங்கே பாருங்கள், இதுலேயும் ஒரு துளிர் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு டைமும் வந்து துளிர் வந்து வரது ஒவ்வொரு மொட்டு வைக்கிறதுக்கு வந்து சௌரியமாக இருக்கும் இல்லையா? ரோஜா செடியில் எப்பயுமே ஒரு பூ பூத்து வனத்துக்கே இருக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. இதுலேயும் பாருங்கள், கணுக்கு கணு வந்து துளிர் வந்திருக்கு. இதுலேயும் ஒரு மொட்டு வந்து இன்னும் ஒரு ஒன் வீக்கில் இந்த பூ வந்து மலர்ந்துரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பூச்செடியில் பூ மலர்ந்து அப்படியே இருக்குது வந்து பார்க்கும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் கொடுக்குது. இதில் பார்த்தீங்கன்னா டேபிள் ரோஸ் இப்போல்லாம் வந்து கொஞ்சம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பூ ரெண்டு பூ அந்த மாதிரி வந்து அடிக்கடி வந்து பூ இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் வெத்தலை கொடியும் பார்த்தீங்கன்னா நல்லாவே துளிர் விட்டு நிறைய இலைகள் வந்துருச்சு. இந்த ரோஸ் எல்லாம் வந்து நான் கட் பண்ணும்போது கட் பண்ணிட்டேன், சரிங்களா? மொட்டு மட்டும் விட்டுட்டு ரோஸ் எல்லாம் கட் பண்ணிட்டேன். இந்த அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கரிசலாங்கண்ணி விலை எதை சாரி விதை போட்டோம் இல்லையா? அந்த விதையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு செடி தான் முளைச்சிச்சு, மீதி எதுவுமே முளைக்கல. ஆனால் எக்ஸ்ட்ரா புல்லுகள்லாம் வளர்ந்துருக்கு. சரி, அருகம்புல் மாதிரி இருக்கும் விட்டுறலான்னு பார்த்தா இது வேறு ஏதோ ஒரு புல். இது பார்த்தீங்கன்னா இதில் பூவும் வந்துருச்சு பாருங்கள் இந்த கரிசலாங்கண்ணியில். சரி, விதை அதுலேருந்தே விதை முள முளைச்சி இந்த தொட்டி ஃபுல்லாக வரட்டும் அப்படின்னு விட்டுட்டேன். இங்கே ஒரு செடியும் ஃபஸ்ட்டு ஒரு செடியும் வந்திருக்கு. இந்த புல்லை வந்து பிச்சு விடணும், அருகம்புல் மாதிரி இருக்கனால அது மட்டும் இருக்கட்டும்னு விட்டுட்டேன். இந்த புல்லை நடுவில் இருக்கிற புல்லை மட்டும் நான் கட் பண்ணி விடணும்னு இருக்கேன். ஏன்னா இப்போ வந்து இந்த கரிசலாங்கண்ணியில் பூ பூத்து அதுலேயே இருந்து விதை வைக்கும், அந்த விதையும் வளர்ந்துருட்டும் அப்படின்னு விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ரோஜா செடியிலேருந்து கட் பண்ண ரோஸுங்களை நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு அதுக்குள்ளே நான் வச்சுட்டேன். ஒரு காம்போடையே தானே நம்ம கட் பண்ணுவோம், அந்த காம்பு தண்ணிக்குள்ளே நனைகிற மாதிரி இப்படி வச்சுட்டேன். ஸோ அழகாகவும் இருக்கும். கொஞ்சம் கொஞ்ச நாட்களுக்கு, அதாவது ஒரு ஒன் வீக்காவது இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, பார்க்கும்போது ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்கு கொடுக்கும். அதனால் இந்த மாதிரி நான் வச்சுட்டேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வந்து நான் இது வரைக்கும் வச்சதே கிடையாது, இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் வச்சுருக்கேன். என்னோடய சின்னக்கா சொன்னாங்க, ரோஜா செடியில் பூ இருக்குது அப்படின்னா காம்போடையே கட் பண்ணி தண்ணிக்குள்ளே ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு தண்ணிக்குள்ளே நீ வச்சிட்டின்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நாலு நாளைக்கு கூட அப்படியே இருக்கும் ஃப்ரெஷ்ஷாகவே. அது மாதிரி வச்சா ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கே அப்படின்னு சொன்னால், சரி ஓகே ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன்.
இப்படி தான் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது, பார்த்துட்டே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு விளாகில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thank you so much. Bye.